அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக மிக முக்கியமான தை அமாவாசை. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் மூன்று முக்கிய கடன் இருக்குது. தேவ கடன், மனித கடன், அதுக்கப்புறம் பித்ரு கடன். இந்த பித்ரு கடனை நாம் திரும்ப செலுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாள் தான் வரக்கூடிய தை அமாவாசை. இந்த தை அமாவாசையில மிக மிக முக்கியமான ஒரு மூலிகை, இந்த ஒரு மூலிகையை வைத்து நம்ம ஒரு சிறப்பான வழிபாடு செய்யும் பொழுது எத்தகைய கொடுமையான பித்ரு தோஷம், முன்னோர் சாபம் எதுவாக இருந்தாலும் அது வந்து பரிபூர்ணமாக நிவர்த்தி ஆயிடும். நல்லதொரு குடும்பத்துல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அதுதான் வந்து குசாக்கா பந்தன் மூலிகை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த செட்டு பேரே குசாக்கா பந்தன் செட்டு. இப்போ வாங்க அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த மூலிகைக்கு பேர் தான் குசாக்கா பந்தா. காயோட இருக்குது பாருங்கங்க. இது வந்து தர்பை அந்த இனத்தை சேர்ந்த ஒரு புல் வகை தான் இது. மிக சக்தி வாய்ந்த ஒரு மூலிகை. நம்முடைய பிரார்த்தனையை நம்முடைய முன்னோர்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய சக்தி இந்த ஒரு மூலிகைக்கு இருக்குதுங்க. அடுத்தது இதில் இருக்கக்கூடியது இந்த கோமாதா. இந்த கோமாதா எதற்காக இதில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய முன்னோர்கள் கோதானம் செய்த புண்ணிய பலன்களை இது அவர்களுக்கு பெற்றுத்தரும். அடுத்ததாக பித்ருக்களுக்கு என்று நாம் ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான ஒரு தீபம். அதற்கு இந்த பித்ரு மூலிகை எண்ணெயை பயன்படுத்தி நம்ம அந்த தீபத்தை ஏற்றலாம். ஒவ்வொரு அமாவாசைக்கும் நீங்கள் இந்த எண்ணெயை பயன்படுத்தலாம். மிக அரிய வகை மூலிகைகளை கொண்டு தயார் செய்யப்பட்டது தான் இந்த எண்ணெய். இதனோட விலை வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாங்க. மிக சக்தி வாய்ந்த பொருட்கள் இதில் இருக்குது. இதை பற்றிய ஒரு விரிவான பதிவு நம்முடைய சேனல்லையும் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த பொருள் உங்களுக்கு தை அமாவாசைக்குள்ளர வேணும்னா இப்போவே நான் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க.